மகாகவி பாரதியாரின் 144-வது பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி கல்லூரிகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நெல்லை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள பாரதியார் படித்த மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் பாரதியாரின் பாடல்களை பாடி அசத்தினர். கரூரில் உள்ள தனியார் கல்வி குழுமத்தின் சார்பில் பாரதியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அச்சமில்லை அச்சமில்லை என்ற மகாகவியின் வரிகளை மாணவர்கள் பாடியது அங்குள்ள குழந்தைகள் மத்தியில் தேசப்பற்றை ஆழமாக விதைக்க உதவியது. சென்னை திருவொற்றியூரில் உள்ள மகாகவி பாரதியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பாரதியாரின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
தூவி விடுங்க. ரெண்டு தூவி.
அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் பாரதியாரின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் அப்பள்ளியில் பயிலும் 50க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பாரதியாரின் வேடம் அணிந்து அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடலை பாடி அசத்தினர்.